வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. நானே இப்போ தான் எந்திரிச்சு, ரொம்ப லேட் ஆகிடுச்சு எந்திரிக்கிறதுக்கு. சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிச்சிருவேன். இன்றைக்கி என்னால் எந்திரிக்க முடியல, தம்பி இன்னும் தூங்கிட்டு இருக்கான். நேற்று சரவணா ஸ்டோர் போயிட்டு வந்தோம், நான் ஒய்ஃபு மருமகள்லாம். என் மருமக வந்து ஒரு பெல்ட்டு, இந்த ஃப்ராக் ஒரு பெல்ட்டு போடுவாங்க இல்லையா, அது மட்டும் வாங்கணும்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அது வாங்க போயிட்டு அப்புறம் அது வாங்கி இது வாங்கி அது வாங்கி இது வாங்கி ரொம்ப லேட் ஆகிடுச்சு. நான் ஒய்ஃபு மருமக குழந்தை போயிருந்தோம். பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தானே, வீட்டில் சூரிய வேறு இருந்திருக்கான். என் பையன் பார்த்துப்பான், ஒரு தைரியம் தான். நான் என்னென்ன பண்ணுறனோ எல்லாமே எங்கள் ஒய்ஃபும் பண்ணுவாங்க, எல்லாம் என் பையனும் பண்ணுவான். இது நான் போயிட்டு வரதுக்குள்ள டிஃபன் கொடுத்துட்டு பாய் போட்டு தலகாணி போட்டு நீட்டாக பண்ணிட்டுருக்கான். ஸோ நம்ம என்ன பண்ணுறோமோ அதை பார்த்தா நம்ம பசங்களும் வளருவாங்க. அதில் என் பையன் தான் கரெக்டு. நான் தம்பிக்கு என்னென்ன பண்ணுறேன்னு நான் எல்லாம் உடம்பு சரியில்லையா ஜுரம் மாத்திரை தருவான், காஃபி தருவான், எல்லாம் பா பார்த்துப்பான். அது கடவுளோட கொடுப்பான், அவ்வளோதான். நான்னா கூட ஒய்ஃப் பார்த்துப்பாங்க, ஒய்ஃப் இல்லைனா கூட என் பையன் பார்த்துப்பான். அது நம்பிக்கை இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என் பேரன் கூட என் தம்பியை பார்த்துப்பான் போல இருக்கு, சூர்யாவை. அதான். அப்புறம் நேற்று கொஞ்சம் கூட்டமாக இருந்துச்சு டி நகரில், போயிட்டு வந்தோம். ஓகே, முக்கியமாக எனக்கு காந்தி ஜெயந்தி இன்றைக்கி. காந்தி ஜெயந்தி கவர்மெண்ட் ஹாலிடே இல்லையா? Right, okay.
அப்புறம் நம்ம மேலே தப்பு இருக்குன்னா நம்ம தப்புன்னு ஒத்துப்பேன். அதாவது ஒரு பிரதர் என்கிட்ட கேட்டிருந்தார், நீங்கள் வந்து கார் வந்து எடுத்துன்னு போய் எங்கன்னா விட்டுட்டு மற்றவங்க மேலே தப்பு சொன்னாதீங்க, ப்ளேம் பண்ணாதீங்கன்னு. கடவுள் மேலே சத்தியமாக என் மேலே தப்பு இருந்துச்சுன்னா நான் தப்புன்னு ஒத்துப்பேன். அந்த பிரதர் கூட கேட்டிருந்தார், இதுக்கு நீங்கள் வந்து பேச மாட்டீங்க, பதில் சொல்ல மாட்டீங்கன்னு. ஒன்றும் இல்லை பிரதர், நீங்கள் கார் நிற்க வச்சுட்டு ஹோட்டல் போகிறீங்க ஃபேமிலியோட. ஹோட்டல் போயிட்டு வந்து வெளியே பார்த்தா கார் பேக் சைடில் ஒரு ஆட்டோக்காரன் இடிச்சிட்ருக்கான், பின்னாடி காரோட பேனட்டை அப்படியே இறங்கிட்டு இருக்கு. அது ஏன் தப்பா? Right, okay. சிக்னலில் என் பையன் நிற்கிறான், லெஃப்ட்டு போனோம், இன்னொருத்தன் காரை வந்து ரைட்டு போனோம். லெஃப்ட்லேருந்து எடுக்கல கூட காரை மூவ் பண்ணுறான். அங்கேருந்து நேராக ஒருத்தன் ரைட்டில் போகிறவன் லெஃப்ட் வந்து அப்படி ரைட் போட்டு தட்டிட்டு போயினே இருந்துட்டான். அது என் பையன் தப்பா? அவன் இறங்கி பார்க்கறதுக்குள்ள கார் எங்கேயோ போயிடுச்சு. எங்கள் மேலே தப்பு இருந்தால் ஆமாம் தப்புன்னு ஒத்துக்கணும். நான் எல்போர்டு எதுக்கு போடுறேன், ஒரு சேஃப்டி தான். என் பையன் கார் ஓட்டக்காது ரெண்டு வருஷம் ஆகிடுச்சு, சூப்பராக ஓட்டுவான், என்ன மாதிரி நல்லா அழகாக ஓட்டுவான். நான் கிட்டத்தட்ட இருபது வருஷமாக கார் ஓட்டுறேன், ஸ்லோவாக தான் போகிறேன். இப்போ ஃபேமிலியோடு போகிறப்ப எப்படி போவாங்க? என் மேலே தப்பு இருந்துச்சு ஆமாம் என் மேலே சத்தியமாக என் மேலே தப்பு இருக்கு மன்னிச்சிருன்னு கேட்பேன். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மேல்மருவத்தூர்கிட்ட ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன், கமல் கதிர் ப்ரோக்ராம். ரோட்டில் போயிட்டு ஒரு பெரிய ஒரு கல்யாண சத்திரம் வந்துச்சு. அந்த கல்யாண சத்திரம் தானான்னு பார்த்துட்டு அப்படியே இறங்கி ரோட்லேருந்து இறங்கி மண் ரோட்டில் நின்று நான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். பின்னாடி வந்து டமால்னு புல்லட் இடிக்கிறான். ஏன் தப்பா? இடிச்சவன் கூட சரி போ, ஒன்றும் பண்ணல, போப்பா போப்பான்னு அனுப்பிச்சி விட்டேன். இதுதான் நான் கமெண்ட் பாக்ஸ் ஆஃப் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், மற்றவங்களுக்கு ப்ளேம் பண்ண வேண்டான்ட்டு. நான் யாரையும் ப்ளேம் பண்ணல, இந்த மாதிரி பண்ணுறாங்களா தான் சொன்னேன். மன்னிச்சிருங்க, நான் அதெல்லாம் தப்பாக பேசியிருந்தேன். ஓகேவா? ரைட், ஓகேவா? அப்புறம் என்ன, கீழே போனோம், தம்பி குளிப்பாட்டணும். அப்புறம் ஒரே நிமிஷம் சவுண்டாக இருக்குது, சாரி, வெளியே சத்தம் கர கரகரன்னு கேட்டுச்சு, அதனால தான். அப்புறம் நேற்று டி நகர் போயிட்டு வந்த வீடியோ போடுறேன், நல்லாயிருக்கும். நல்லா என்னென்ன திங்ஸ் வாங்கினாங்க, கூட்டம் இருந்துச்சு. வெளியே பெருமாள் கோயிலுக்கு போனது, அந்த பெருமாள் கோயிலோட வியூஸு, அங்கே கரும்பு சாறு சாப்பிட்டது, அந்த கரும்பு சாறு கொஞ்சம் வித்தியாசம் இருந்துச்சு. நம்ம ரோட்டில் கரும்பு போய்வாங்க, சக்கை பத்து வாட்டி விட்டு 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 சக்கை எடுப்பாங்க இல்லையா? நேற்று நான் போன இடத்துல ஒரே ஒரு டைம் சக்கை எடுக்கிறாங்க, அவ்வளோதான். சருன்னு வந்துச்சு மிஷின். நேற்று பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு தூரத்துலேருந்து பார்த்தேன், ஃபஸ்ட்டு கிட்ட போய் பார்த்தேன், அதுவும் நல்லா இருந்துச்சு. ஸோ அப்புறம் வந்து பெருமாள் கோயில் போனது, பிரசாதம் வாங்கினது நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், ஒரு ஒரு டுவெல் ஓ கிளாக் போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, என்னுடைய மருமகன் அவர் ஏதோ டி நகர் ஒரு சின்னதாக ஒரு ஃபவுண்டேஷன் வாங்கினாங்க, தலை வருது. அது வந்து எங்கள் ஒய்ஃப்க்கு அப்ளை பண்ணி பார்த்தாங்க, ஒரு மேக்கப் மாதிரி. அந்த வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். ஓகே, thank you. போட்டிருக்கேன், ஒம்பது மணிக்கு காலைல போட்டிருப்பேன். இப்போ ஒம்பது மணிக்கு ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்குற மணி பத்து கிட்ட ஆகிடும், ஒம்பது பத்து மணிக்கெலாம் பார்த்துருவீங்க. ஓகே, வாங்க கீழே போகலாம். அடுத்தடுத்த வேலைகள் இருக்குது.
கடைக்கு போகணும். இன்னைக்கு வாழைத்தண்டு வாங்கிட்டு வர சொன்னாங்க. தக்காளி தக்காளி இருக்கா இல்லையா தெரில. வெங்காயம் நேற்று தான் வாங்கிட்டு வந்தேன். சரி ஓகே, பால் இருக்கா எல்லாம் பார்க்கணும். ஃப்ரிட்ஜ் இப்போ ரொம்ப நீட்டாகிடுச்சு. வீடே கொஞ்சம் க்ளீன் ஆகிடுச்சிங்க. ஒரு பால் இருக்கு, ஒரு பால் வாங்கிட்டு வரணும். ஃப்ரிட்ஜை கொஞ்சம் நீட்டாக இருக்குது பாருங்கள். அந்த க்ளீன் பண்ணவங்க வந்து ஃப்ரிட்ஜு, ஃபேனு, ஜன்னல், இந்த ஃபுல்லாக மேலே இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிட்டாங்க. சரி, இப்போ கொஞ்சம் நீட்டாக இருக்குது. வாஷிங் மிஷின் முதல் கொண்டு தொடச்சிட்டாங்க. மொத்தம் அவங்க கேட்டிருந்தாங்க எவ்வளோ வாங்கியிருக்காங்கன்னு. ஆயிரத்தி இரநூறுவா வாங்கினாங்க. நோ புரோக்கர் அந்த ஒரு ஆப்பில். ஓகே, கீழே போகலாம் வாங்க. எழுந்திரிச்சிட்டு இருக்கான். மேலே கொஞ்சம் சில்லறை முடிச்சுட்டு வரதுக்குள்ள.
மரவட்டே.
Good morning. எப்போ எந்திரிச்ச? இப்போ எந்திரிச்சியா? பால் தலை எடுக்கவா? பால் தலைகாணி எடுக்கவா?
ம்
நீ எடுக்கிறியா?
ம்
எடுக்க அண்ணா. என்ன பாரு, என்ன பாரு, ஒரே ஒரு தடவை இங்கே பாரு, என்ன பாரு, ஒரே ஒரு தடவை என்ன பாரு, என்ன பாரு, என்ன பாரு, ஒரே ஒரு தடவை என்ன பாருன்னா பார்க்கணும். அப்போ தான் துப்பாக்கி தருவேன். நேற்று சூரியன் துப்பாக்கி வேணும், லோட் லோட் பண்ணி தரேன். நான் சூரிய இங்கே பாருங்க. கை தூக்கு. Hands up, hands up, hands up. இரு, இது கன் போடுறேன். நல்லா தான் வாங்கிட்டு வந்தேன், கெட்டு போயிட்டுருக்கு. ரிப்பேராக வாங்கிட்டு இருக்கேன் நான்.
பாபு சார்.
ஐயோ, இங்கே பாருங்கள், இது வந்து தள்ளம் இல்லையா? ஐயோ, ஐம்பது ரூபா வேஸ்ட்டாக போச்சு.
ஆ
இந்த தள்ளுறது ஒர்க் ஆக மாட்டேங்குது. இங்கே பாரு,
பாபு கம்பி ஃபோ மே.
போச்சு. சரி, பூட்டு போய் விட்டேன். புதுசு தான் வாங்கிட்டு வர துப்பாக்கி. இங்கே பாரு, இந்த பாரு.
சார் கம்பி ஃபோ மே.
ஓ, இன்னொரு துப்பாக்கி இருக்கா? இது எப்போ வாங்கினது? யார் வாங்கி கொடுத்தது? ஆ,
நே.
எப்போ ஞாபகம் இல்லையே. இது ஒர்க் ஆகுதா? இந்த புடி. இதுக்கு கன்று வாங்கி வரட்டா? அங்கே கன்று இல்லை, இந்த ரவுண்டாக இருக்குமே, வாங்கி வரட்டா?
ஐக்கு.
எத்தனை இருக்குது? ஒன்று இருக்கா, ரெண்டு இருக்கா?
ஒன்று.
சரி, நான் வாங்கிட்டு வரேன். ஆ, கடை போய்ட்டு வந்துட்டேன். தீபாவளி வருது இல்லையா, ரோட்டில் பட்டாசு எடுக்க பாட்டு சூரி கேட்குறான் கன்று. ஆனால் ஏமாந்துட்டேன். சே, கொஞ்சம் உஷாராக வாங்கி. நான் அப்படியே வாங்கி அப்படியே போட்டேன், செக் பண்ணாமல். இது தள் இது தள்ளினா தான் லாக் ஆகும். லாக் ஆகிருந்துச்சு எப்படி? ஆடா என்ன. சரி சரி, நான் கடைக்கு போய்ட்டு கன்று மட்டும் வாங்கிட்டேன். போய்ட்டு வந்துட்டா கடைக்கு. அதில் பாத்ரூம் போயிடுறியா? சுடு தண்ணி வைக்கவா?
ஐயோ.
குட் மார்னிங் சொன்னேன் எல்லாருக்கும்.
குணமன்.
ஆ, நல்லா இருக்கீங்களா கேட்டியா? கேட்டியா?
நல்லது.
ஆ, அவன் தண்ணி குடிச்சாதான் வேலை செய்வான் இல்லை?
டைம் இத்தா.
ஓ டைம் ஆகுதா? சரி ஒரு கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன்.
Wait wait
Wait wait wait. சரி போய்ட்டு வந்துடுவா கடைக்கு.
wait wait
ம் ஓகே, நீ ரெடி பண்ணிக்கோ, சுடு தண்ணி வச்சிடறேன். நான் கடைக்கு போயிட்டு, சூர்யா என்ன பாரு, கடைக்கு போயிட்டு உனக்கு எதனா பிஸ்கெட்டு எதனா என்ன வேணும் உனக்கு?
ஆ
எதுவுமே வேணான்னுவான். கேட்டு வாழைப்பழம் கேட்பான், பிஸ்கெட் கேட்பான்.
வாழைப்பழம். బాబు ఉండు ఉండు అయితే
ஆ ரெண்டு இருக்கா, இன்னும் ரெண்டு வாங்கி வருவேன். பிஸ்கெட் கேட்பான், வாழைப்பழம் கேட்பான்.
ఉన్న வாழைப்பழம் ఉండు வாழைப்பழம் ఉందండి అవుతుంది.
ஓ யார் காமெடி அது?
కొంతమంది టెన్షన్.
ஓகே கடைக்கு போயிட்டு வந்துருங்க. வாழ்க்கையே சுத்தண்ணி வச்சிருவா, சுத்தண்ணி வச்சிடுறேன். கொஞ்சம் அதிகமாக இருக்குமோ? காலையிலே சும்மா சுரீர்னு வெயில் அடிக்குது. சரியான வெயிலுங்க காலையில், ஒரு மேகத்தையும் காணோம். ஆனால் சென்னையில் வந்து வெயில் அடிக்க ஸ்டார்ட் பண்ணிச்சுன்னா தாங்க முடியாது, அந்த அளவுக்கு வெயில் இருக்கும். சரி, முருங்காய், கத்திரிக்காய், வாழைத்தண்டு. வாழைத்தண்டு கிடைக்குமா? நம்ம தேடி போகிறப்ப தான் எதுவும் கிடைக்காதுன்னுவாங்க. வண்டி சவுண்டு கொயின் கொயின்னு வருது, என்னாச்சுன்னு தெரியல. பிரேக் ஷூ மாற்றணுமா? பாலம் எடுத்து வச்சுருக்காரு. இங்கே காணுமே இவரை. உள்ளே இருக்கீங்களா? முருகா.
ஜாஸ்தியாகி போச்சு. ஊசி போட்டால்
இன்னைக்கு மாலை அமாவாசை இல்லை, பெரிய அமாவாசை. Right okay. ரெண்டு மாவு அரை கிலோ தானே இது? அரை அரை கிலோ அரை கிலோ பால் ஒன்று, கப் பால் ஒன்று, கிளாஸ் தயிர் ஒன்று. இருபது நாற்பது, இது அறுபது, எண்பத்தஞ்சு.
அறுபது எண்பத்தஞ்சு.
Right okay. எல்லாம் வாழைத்தண்டுலாம் காலையிலே சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. வாழைத்தண்டு வாழைக்காய்லாம் கிடையாது போல இருக்கு இன்றைக்கி அமாவாசைன்றதால. சரி பார்க்கலாம். வணக்கம்மா. வணக்கம்மா. டீ சாப்பிட்டீங்களாம்மா? இந்தம்மா. ஆமாடி, இந்தாங்க
ஒன்று இது டிலைட் எடுத்துடுங்க. எல்லாமே நீங்கள் அதை எடுத்தீங்கன்னா வேலையே ஆகாது. இன்னொரு என்கிட்ட வாங்குற கஸ்டமர் இருக்கிறேன்ட்டு
ஒரு வாழைத்தண்டு, ரெண்டு முருங்காய்.
ஒரு டிலைட் எடுத்துடுங்க.
நம்ம முருங்கா கத்திரிக்காய் எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் ஒரு கால் கிலோ.
பதினஞ்சு ரூபா.
வாழைத்தண்டு
இது யாருக்கு? ரெண்டு பாலா. வாழைத்தண்டு பன்னெண்டு ரூபா.
எவ்வளோ இது? ஆ பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா.
முருங்காய்
முருங்கைக்காய் பதினாலு ரூபா ரெண்டு காய்க்கு.
ரெண்டு. ரைட், அவ்வளோதான். காலைல வந்து பார்த்தேன் வாழைத்தண்டு இல்லை. அப்புறம் அங்கே போய் பார்த்தேன் இல்லை. இன்றைக்கி இந்த வாழைத்தண்டு வாழைக்காய் வாங்க மறந்துட்டேன். நல்ல காலம் ஞாபகம் வந்துடுச்சு.
வாழைக்காய் இருக்கா? வேண்டாம். வாழைக்காய் காலி அடிச்சா? இங்கே வெளியே வச்சா தான் தெரியும், வெளியே இல்லையே. ஒன்று ஆ ஒன்று கொடுங்க, ஒன்று கொடுங்க, ஒன்று இன்னொன்று கொடுத்துருங்க, ரெண்டு கொடுத்துருங்க.
ஒம்பது ரூபா. எத்தனை?
Right, okay. ரொம்ப பதினெட்டு ரூபாவா?